Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு வரி வருவாயில் ஏற்பட்ட குறைவு, மீண்டும் நிர்ணயிக்கப்பட்ட சவால் மிக்க இலக்கு. ஜூலை 1ஆம் தேதி வரை கால அவகாசம் அனைவருக்கும் விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. மன்னாரில் வால்வெட்டலுக்கான குடும்பஸ்தர் வைத்தியசாலையில் அனுமதி. தயார் நிலையில் ஸ்ரீலங்கா விமானப்படை. அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்கள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சீரற்ற காலநிலையால் 7 பேர் உயிரிழப்பு. மேம்பாலத்திலிருந்து விழுந்த மாணவன் பலி தற்கொலையா? விசாரணைகள் ஆரம்பம். வெளியானது மற்றுமொரு அதிவிசேட வர்த்தமானி. நாடாளுமன்றில் பெண்களை குறிவைத்த மற்றுமொரு அதிகாரி விசாரணைகள் தீவிரம். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை நாடாளுமன்ற குழுவின் புதிய அறிக்கையின்படி வழிகள் மற்றும் சிறப்பு அம்சங்களை குறித்த 2023ஆம் ஆண்டுக்கான அரச வரி வருவாயில் குறைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அரசாங்கம் அதன் எதிர்பார்த்த வரி வருவாய் இலக்கு கணிசமான வித்தியாசத்தில் குறைந்துவிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசின் ஆரம்ப கணிப்புகள் 3104 பில்லியன் ரூபாய் வருவாயை முன் அறிவித்துள்ளன. எனினும் 2023இல் 2695 பில்லியன் ரூபாயை மாத்திரமே அறவிட முடிந்துள்ளது. இதில் இலங்கை சுங்க திணைக்களம் மிகப்பெரிய பற்றாக்குறையை பதிவு செய்துள்ளது. இந்த துறை மாத்திரம் எதிர்பார்த்த வருவாயில் 246 பில்லியன் ரூபாவை சேகரிக்க தவறியுள்ளது. இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டில் வரி வருவாய்க்காக 3789 பில்லியன் ரூபாய் என்ற இலக்கை அரசு நிர்ணயித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு நிறுவனங்கள் உட்பட இலங்கை பிரஜைகளின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பான தகவல்கள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். இலங்கை பிரஜைகளின் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் வாகன உரிமை பரிமாற்றங்கள் தொடர்பான தகவல்களையும் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்தும் தகவல்களையும் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்திற்கு தொடர்ச்சியாக வழங்குமாறும் வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியால் ஒழுங்குபடுத்தப்படும் வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் உட்பட எந்தவொரு நிதி நிறுவனத்தினாலும் பராமரிக்கப்படும் அனைத்து நடப்பு கணக்குகளின் விவரங்கள் மற்றும் கடன்கள் மற்றும் முற்பணங்கள் பற்றிய தகவல்களும் வழங்கப்பட வேண்டும். மேலும் இந்த தகவலுக்கு அமைய ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முன்னர் எந்த ஒரு நபரோ அல்லது அரச நிறுவனமோ எந்த ஒரு தகவலையும் பராமரிக்கவில்லை என்றால் அந்த தகவலை இந்த ஆண்டு ஜூலை 1 முதல் பராமரிக்க தொடங்க வேண்டும் என்று வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வாள்வெட்டுக்கு இலக்கான குடும்பஸ்தர் ஒருவர் பலத்த காயங்களுடன் யாழ் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த 22ஆம் தேதி நடந்த இந்த சம்பவத்தில் 38 வயதான 3 பிள்ளைகளில் ஒருவரே இவ்வாறு படுகாயமடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து காயமடைந்தவர் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கடந்த 23ஆம் தேதி பேசாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தும் சம்பவத்துடன் தொடர்புடைய எவரும் கைது செய்யப்படவில்லை என தெரிவித்துள்ளனர். மேலும் தாக்குதல் நடத்தப்பட்ட தினம் வாள், கத்தி, இரும்பு மற்றும் கம்பி போன்ற கூரிய ஆயுதங்களுடன் 15க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்ததாகவும் குறித்த நபர்கள் கடும் போதையில் இருந்ததாகவும் பாதிக்கப்பட்டவரின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி குறித்த நபர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான முரண்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் போலீசார் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். இந்நிலையில் குறித்த பகுதி மக்கள் வாள்வெட்டு நடத்திய நபர்களுக்கு எதிராக கையெழுத்திட்டு உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொட்டி தீர்க்கும் மழையை அடுத்து ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் ஏற்பட்டுள்ள அவசர நிலைமையை கருத்தில் கொண்டு 3 விமானங்கள் 3 இடங்களில் உசார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா விமானப்படையின் ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் துஷான் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த 3 விமானங்களும் கட்டுநாயக்க, ரத்மலானை மற்றும் கிக்குராங்கொட விமானப்படை தளங்களில் விழிப்புடன் வைக்கப்பட்டுள்ளன. இந்த 3 விமானங்களும் அவசர கால செய்திகளை பெற்றவுடன் உடனடி மீட்பு பணிகளுக்காக ஈடுபடுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. வெள்ள நிலைமை காரணமாக நாட்டின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதுடன் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையால் டெங்கு நோயாளர்கள் பதிவாகும் வீதம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கொழும்பு, கம்பஹா, ரத்தினபுரி உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் டெங்கு நோயாளர்கள் பதிவாகும் வீதம் மீண்டும் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 18 மாவட்டங்களில் எதிர்வரும் 27ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்படவுள்ளது. இதனால் முடியுமானவரை சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் இதுவரை 7 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் நாட்டின் 18 மாவட்டங்களில் காலநிலையால் மாற்றத்தால் 12,197 குடும்பங்களைச் சேர்ந்த 45,344 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதில் 12 வீடுகள் முழுமையாகவும் 2,797 வீடுகள் பகுதியளவும் சேதமடைந்துள்ளன. இதேவேளை தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. எனவே அதன் தாழ்நில பகுதிகளில் வசிப்போர் வெள்ள அபாயம் குறித்து மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் கப்புத்தளை தியத்தலாவை வீதி தொடர்ந்தும் மூடப்பட்டுள்ளது. இதனால் ஹப்புத்தளை பண்டாரவளை வீதியை பயன்படுத்துமாறு வாகன சாரதிகளை போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். கொழும்பு பகுதியில் உள்ள மேம்பாலத்தில் இருந்து நெடுஞ்சாலையில் விழுந்து இளைஞன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மாணவனின் மரணம் சந்தேகத்துக்குரியது என போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்றிரவு 7 மணியளவில் அதிவேக நெடுஞ்சாலையில் கொழும்பு வெளிவட்ட வீதியின் 1.2 கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் உள்ள மேம்பாலத்தில் இருந்து இளைஞன் விழுந்துள்ளார். மாத்தறை நோக்கி சென்ற காரில் இளைஞன் மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த இளைஞன் கோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். பாதுக பகுதியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்கும் அத்துருக்கிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞன் ஒருவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்தில் கார் சேதமடைந்துள்ளதுடன் கார் சாரதியும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் நடத்திய சோதனையில் உயிரிழந்த இளைஞனின் வீட்டில் தற்கொலை செய்து கொள்வதாக எழுதப்பட்ட கடிதம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். ஸ்ரீலங்கா பிரஜைகளின் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் வாகன உரிமை பரிமாற்றங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்தும் தகவல்களையும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகத்திற்கு தொடர்ச்சியாக வழங்குமாறு அதிவிசேட வர்த்தமானி இன்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி, பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் அதிபர் ரணில் விக்ரமசிங்க இவ்வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். அரச நிறுவனங்கள் உட்பட ஸ்ரீலங்கா பிரஜைகளின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி வழங்க வேண்டும் என விசேட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு தகாத ஆலோசனைகளை வழங்கி பல சந்தர்ப்பங்களில் ஒழுக்கமற்ற முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படும் நாடாளுமன்ற தலைவர் ஒருவர் தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் பொதுச் செயலாளர் திருமதி குசானி ரோகணதீர ஆலோசனைக்கமைய இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெண் ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கும் போது சம்பந்தப்பட்ட துறைக்கு புதிய பெண் ஊழியர்களை சேர்த்துக் கொள்ளும் போதும் அந்த அதிகாரி தகாத முறைக்கு வருமாறு தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பதாக தெரியவந்ததை அடுத்து இது தொடர்பான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. ஊழியர்கள் சிலர் எழுத்துப்பூர்வமாக அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. இதேவேளை அழகிய பணிப்பெண்கள் குழுவொன்றை தகாத முறைக்குட்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற இல்ல பராமரிப்பு திணைக்கள அதிகாரிகள் குழுவிற்கு எதிராக நாடாளுமன்ற தலைவர்களால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.